ஆண்டவர், அவரிடம் அன்பு கூறுவாயாக. இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தியானது நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான ஒரு தத்துவமாக இருக்கிறது. ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கை எதை நோக்கி பயணம் செய்கிறதோ அதிலே எவ்வளவு உண்மை இருக்க வேண்டுமோ அதே போன்று நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஏனென்றால் இன்று ஆண்டவர் சொல்லுகின்ற இறையன்பு பிறரன்பு என்பது ஒரு நாணயத்தினுடைய இரு பக்கங்களை போன்றது. ஏனென்றால் ஒரு நாணயத்தில் இரு பக்கங்கள் எவ்வாறு இருக்கிறதோ அந்த இரு பக்கங்கள் இருக்கும்போதுதான் அதனுடைய மதிப்பு உயரும். அதே நேரத்தில் ஒரு நாணயத்திலே ஒரு சைடு தலையும் ஒரு சைடு பூவும் இருப்பது போல ஒரு சைடு தலையை மட்டும் வைத்துக்கொண்டு அந்த நாணயத்தை நாம் மாற்றுகின்ற போது அது செல்லாத ஒரு காசாக மாறிவிடுகிறது. அதே போன்றுதான் இந்த இறை அன்பும் கடவுள் மனித அன்பும் என்பது ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்ததாக இருப்பதை இயேசு சுட்டிக்காட்டுகின்றார். ஏனெனில் இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கின்றோம், மறைநூல் அறிஞர்கள் ஒருவர் இயேசுவை அணுகி முதன்மையான கட்டளை எது என்பதை கேட்கின்றார். ஏனென்றால் பல நேரங்களில் இந்த மறைநூல் அறிஞர்களும் இந்த சதுசேயர் பதுசேயர் இவர்களெல்லாம் தாங்களுக்கு எல்லாம் தெரியும் என்ற ஒரு தனிப்பட்ட ஒரு தன்மையோடு அவர்கள் இருப்பார்கள். நாங்கள் எல்லாவற்றையும் படித்து விட்டோம், ஆகவே எங்களுக்கு தான் எல்லாம் தெரியும் என்ற ஒரு ஆணவம் அவர்களுக்கு இருந்தது. அதே போன்றுதான் இன்று ஆண்டவரை நோக்கி அவர் கேட்கின்றார், இதில் எல்லா கட்டளைகளிலும் முதன்மையான கட்டளை எது என்ற ஒரு கேள்வி அங்கே எழும்புகின்றது. அப்போதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவரிடம் சொல்லுகின்ற ஒன்று, இஸ்ரவேலே கேள், நம் கடவுளாகிய ஆண்டவர் ஒருவரே, நமக்கு ஒரே ஒரே கடவுள். அவரை நாம் எவ்வாறு அன்பு செய்ய வேண்டும்? முழு உள்ளத்தோடு, முழு ஆற்றலோடு, முழு இதயத்தோடு, முழு ஆன்மாவோடு நாம் அவரை அன்பு செய்ய வேண்டும். அதற்கு இணையான வேறு ஒரு கட்டளையும் அவர் சேர்த்து சொல்லுகின்றார். உன்னை நீ அன்பு செய்வது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு செய்வது. நான் எவ்வாறு கடவுளை அன்பு செய்கிறேன் என்றால், அது உங்களுக்கே தெரியும். நீங்கள் வருகின்ற ஒவ்வொரு நாளும் ஆலயத்திற்கு வந்து ஜெபிக்கின்ற போதெல்லாம் உங்களுக்கும் கடவுளுக்கும் உள்ள ஒரு அன்பு எப்போதுமே வெளிப்பட்டு கொண்டிருக்கும். ஆனால் அதே அன்பை கடவுள் சொல்லுகின்றார், மற்றவரையும் அன்பு செய்ய வேண்டும் என்று. உன்னை நீ எவ்வாறு அன்பு செய்கிறாய், அதே போன்று மற்றவரையும் நீ முழு மனதோடும் முழு ஆன்மாவோடும் முழு இதயத்தோடும் நீ அன்பு செய்ய வேண்டும். ஏனென்றால் நீ எவ்வாறு உன்னை அன்பு செய்து நீ வாழ நினைக்கிறாயோ அதே அன்பை பிறரிடமும் காட்ட வேண்டும். எவ்வாறு இறைவன் தன்னுடைய அன்பை தன்னுடைய மக்களுக்கு அவர் முழுமையாக காட்டினார். ஆகவேதான் அந்த சிலுவை சாவை கூட அவர் எந்த ஒரு கலக்கமுமின்றி தன்னுடைய மக்களுக்காக அவர் அதை ஏற்றுக்கொண்டார். அதுதான் அந்த அன்பின் வெளிப்பாடாக இருக்கிறது. அதே அன்பை கடவுளும் நம்மிடம் இருக்கின்ற அந்த அன்பை மற்றவரோடு வெளிப்படுத்த அவர் சொல்லுகின்றார். ஆகவே இந்த ஒரு செயலை இயேசு சொன்னவுடன் அந்த மறைநூல் அறிஞர் எவ்வாறு செயல்படுகிறார் என்பது இரண்டாவது பகுதியாக இருக்கிறது. பொதுவாக இந்த மறைநூல் அறிஞர் சதுசேயர் எப்பவுமே ஒரு ஆணவம் இருக்கும். ஆனால் இன்று கேட்கின்ற இந்த மறைநூல் அறிஞரோ இயேசு சொன்னவுடன் அவர் சொல்லுகின்றார், ஆம், நீ சொன்னது முற்றிலும் உண்மை, 100க்கு 100% அது உண்மையாக இருக்கிறது என்பதை அவர் ஏற்றுக்கொண்டார். அப்படியானால் அவர் கடவுளுக்கு முன்பாக தன்னையே தாழ்த்தி கொண்டு அதை ஏற்றுக்கொண்டார். நீ சொல்வது உண்மையே. இதுதான் ஒரு உண்மையான ஒரு இது. கடவுளை அன்பு செய், பிறரை அன்பு செய் என்பது நம்முடைய வாழ்வில் இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும். எவ்வாறு நாணயத்தில் இரண்டு பக்கங்கள் இருப்பது போல நம்முடைய வாழ்விலும் இறையன்பு பிறரன்பு ஒன்றோடு ஒன்று பின்னி இருக்கும்போதுதான் நம்முடைய வாழ்வு சிறப்பாக மாறுகிறது என்பதை அவரும் அங்கே அறிக்கையிடுகின்றார். அதனால்தான் ஆண்டவர் அவரை பார்த்து சொல்வார், நீர் இறையாட்சி நின்று தொலைவில் இல்லை. நீ இதை உணர்ந்து கொண்டதால் நீயும் இறையாட்சிக்கு உட்பட்டு இருக்கிறாய் என்பதை கடவுள் சுட்டி காட்டுகிறார். ஆகவே இந்த இறை அன்பையும் பிறர் அன்பையும் நாம் நம்முடைய வாழ்விலே கொண்டு வாழுகின்ற போது நாமும் இறையாட்சிக்கு அருகிலே இருக்கிறோம். ஆகவே அந்த இறையாட்சியிலே நாம் உள்ளே நுழைய வேண்டுமென்றால் அதை நம்முடைய வாழ்விலே நாம் செயல்படுத்துவோம். ஆகவே அதற்கான நல்ல மனநிலை வேண்டி இறைவனை நோக்கி ஜெபிப்போம். இறைவன் நம் அனைவரையும் ஆசீர்வதித்து நல்ல ஒரு இதயத்தை கொடுத்து அனைவரையும் அன்பு செய்யவும் கடவுளை அன்பு செய்யவும் இறைவன் அருள்வாராக. ஆமென்.